Degree படிச்சுக்கிட்டு இருக்க chandrika ஹரிதா அக்கா தங்கச்சி காலேஜ்க்கு போய்கிட்டு இருக்கும் போது அதே சமயம் அவங்களோட அம்மா சுஜாதா அழுதுகிட்டே அவங்க நிலத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ரெண்டு பேரும் வருத்தப்பட்டாங்க. அம்மா, எதுக்குமா அழறீங்க? அம்மா சொல்லுங்கம்மா, என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா, நம்ம நிலத்துக்கிட்ட தலைவர் இருக்கார்ல, அவங்க ஆட்கள் சண்டை போடுறாங்க அப்படின்னு அவங்க அம்மா சொன்னோன்னு அக்காவும் தங்கச்சியும் ஒருத்தரை ஒருத்தரை பார்த்துக்கிட்டே இப்படி சொன்னாங்க. என்னம்மா சொல்றீங்க நீங்க? ஊர் தலைவரோட அப்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரா? எதுக்குமா சண்டை போடுறாங்க ரெண்டு பேரும்? என்ன ஆகுது? என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா எனக்கு தெரியாது chandrika. யாரையாவது உதவிக்கு கூப்பிடலான்னுட்டு கூப்பிட்டு பார்த்தா ஐயோ ஊர் தலைவர் இருக்காரா, நாங்கள் வரவே மாட்டோம்னு தெரிச்சிட்டு ஓடுறாங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. நான் உடனே போய் உங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கணுமா, நான் அங்கே கிளம்புறேன் அப்படி சொல்லிட்டு பதட்டமாகி ஓடி போனாங்க. அங்க அவங்க அம்மா பின்னாடியே chandrika ஹரிதா கூட ஓடி போனாங்க. 3 பேரும் அவங்க நிலத்துக்கு போனாங்க. அங்க பார்த்தா அந்த ஊர் தலைவரோட ஆளுங்க ராமையா, பீமையா, chandrika ஹரிதாவோட அப்பா சின்னையாவோட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க 3 பேரும் அவங்கள தடுத்தாங்க. ரங்கையா மாமா, எதுக்கு எங்க அப்பாவை அடிக்கிறீங்க?
இங்க பாருமா, உங்களோட அப்பா நிலத்துக்கு பக்கத்துலதான் அந்த ஊர் தலைவரோட நிலமும் இருக்கு. ஊர் தலைவர் ஐயா உங்க அப்பா நிலத்தை வாங்கிக்கிறேன்னுட்டு சொல்றாரு. ஆனா உங்க அப்பா தான் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எங்க நிலம் இதுலதான் நாங்க பொழைக்கிறோம்னுட்டு வசனம் எல்லாம் பேசுறாரு. ஒழுங்கா உங்க நிலத்தை ஐயா கிட்டே கொடுத்துருங்க, இல்லைன்னா இப்படிதான் நாங்க உங்களை தொந்தரவு பண்ணுவோம்.
ஐயோ, அப்படி எதுவும் செஞ்சிடாதீங்க மாமா, நான் எங்க அப்பா கிட்ட பேசுறேன். ஆமா மாமா, நாங்க அப்பாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன நடக்குதுன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். அது வரைக்கும் கொஞ்சம் இருங்க அப்படின்னு chandrikaவும் ஹரிதாவும் கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சின்னையா அவங்க நடுவுல வந்து பேசினாரு.
ஹரிதா, chandrika, எதுக்கு அவனுங்க கிட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் என் நிலத்தை யாருக்கும் நான் எழுதி தர மாட்டேன், காசுக்கும் விற்க மாட்டேன். அவங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணட்டும். இங்க பாரு சின்னையா, நாங்க சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் எல்லாம் உன் இஷ்டம். தலைவர் என்ன பண்ணுவாருன்னு தெரியும்ல. நீ இல்லனா உன் குடும்பத்தோட நிலைமை என்னன்னு யோசிச்சு பாரு. நீ என்ன வேணா பயமுறுத்தினாலும் நான் அதுக்கெல்லாம் இறங்க மாட்டேன். நிலத்தை தர முடியாது. அம்மாடி, உங்க அப்பாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் கொஞ்சம் புத்தி சொல்லுங்க, அவரை மாத்த சொல்லுங்க
அப்படின்னு ராஜையா பீமையா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அப்பா சின்னையாவை மரத்து கீழே உட்கார வச்சு 3 பேரும் இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பா, இப்ப சொல்லுங்கப்பா, நிலத்துக்கிட்ட என்னப்பா நடந்துச்சு?
நம்ம நிலத்தை கம்மியான விலைக்கு விற்க சொல்லி தலைவர் அவங்க ஆளுங்களை அனுப்பியிருக்காருமா.
எதுக்குப்பா அப்படிலாம் பண்றாரு?
பக்கத்துலயே அவரோட நிலம் இருக்குல்ல, அவரோட நிலம் அங்க இருக்கும் போது நம்ம நிலம் இருக்கிறது அவருக்கு பிடிக்கல போல இருக்கு. இதெல்லாம் வேணும்னே தான் அவரெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம பொழப்புல மண்ணள்ளி போடுறாரு.
சரி விடுங்கப்பா, நம்ம வேணா அவரை போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
ஆமாப்பா, போலீஸ் கண்டிப்பா நமக்கு நியாயத்தை தான் செய்வாங்க. அப்படி சந்திரிகாவும் ஹரிதாவும் சொன்னதுக்கு அப்புறமா சின்னையாவும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. 4 பேரும் அதுக்கப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போனாங்க. வீட்டில் போய் சுவிட்சை போட்டாங்க சுஜாதா. ஆனால் கரண்ட் வரல. பக்கத்தில் இருக்க எல்லாருக்கும் கரண்ட் இருந்தது. இவங்க வீட்டுக்கு மட்டும் இல்லாததை பார்த்து இதெல்லாம் ஊர் தலைவரோட வேலைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறமா விளக்கு ஏற்றி அந்த விளக்கோட வெளிச்சத்திலே சமைச்சாங்க சுஜாதா. பொண்ணுங்க 2 பேரும் அப்பாவை சமாதானப்படுத்தினாங்க. 4 பேரும் விளக்கு வெளிச்சத்திலே சாப்பிட்டுட்டு அன்னைக்கு ராத்திரி தூக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. chandrika அவங்க அப்பாவை கூட்டிக்கிட்டு அந்த ஊர்ல இருந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா. நடந்த எல்லா விஷயத்தையும் எஸ்ஐ கிஷோர் கிட்ட விவரமா சொன்னார் chandrika. அவர் 10 நிமிஷம் ஊர் தலைவரோட ஃபோன்ல பேசிட்டு இப்படி சொன்னாரு chandrika கிட்டயும் அவங்க அப்பா கிட்டயும்.
அப்படியா ஐயா, இப்படி எல்லாமா பண்ணிருக்காங்க? இவங்க கதைய நான் பாத்துக்கிறேன்.
கிஷோர் சின்னையாவை ஜெயில போட்டாரு. சார், என்ன சார் நியாயம் கேட்டு வந்து எங்களை எங்க அப்பாவை லாக்கெட்ல போட்டீங்க?
என்னம்மா, உங்க அப்பா அந்த ஊர் தலைவரோட நிலத்தை ஆக்கிரமிக்க பாக்குறாராமே. இவரை ரொம்ப நாளா நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், இப்ப கிடைச்சிட்டாரு. அவரா வந்து மாட்டும் போது நாங்க விடுவோமா? போய் லாயரை பாரு, அவரால மட்டும்தான் உங்க அப்பாவை பெயில் எடுக்க முடியும்.
அப்படி சொல்லிட்டு chandrika கிட்ட ஒரு விசிட்டிங் கார்டை கொடுத்தாரு அந்த கிஷோர். chandrika அந்த விசிட்டிங் கார்டை ஒண்ணுமே தெரியாம பார்த்தா. என்ன பண்றதுன்னே அவளுக்கு புரியல. ரொம்ப வருத்தத்தோட வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் சொன்னா chandrika. சுஜாதா ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அக்கா, என்னக்கா பண்ண போறோம் இப்போ? நம்ம இப்போ லாயர் கிட்ட தான் போகணும். அப்படி chandrika, ஹரிதா, அதுக்கப்புறம் சுஜாதா 3 பேரும் லாயர் சுதாகரை பார்க்க வந்தாங்க. நடந்த எல்லாத்தையும் அவர்கிட்ட சொன்னாங்க. அப்ப சுதாகர்,
இங்க பாருங்கம்மா, லாயர் ஃபீஸே கொஞ்சம் அதிகமா தான் ஆகும். போய் முதல்ல காசை ரெடி பண்ணிட்டு வாங்க.
3 பேரும் என்ன பண்றதுன்னு தெரியாம வீட்டுக்கு வந்தாங்க. சுஜாதா ஒரு டாக்குமெண்ட்டை chandrika கிட்ட கொடுத்தாங்க. அப்ப chandrika, அம்மா என்னம்மா இதை வச்சு பணம் வாங்கிட்டு வரணுமா? எதையும் வச்சு பணம்லாம் வாங்க வேண்டாமா, நம்ம நிலமா அந்த மாதிரி. இது நம்ம நிலத்தோட பத்திரம் தான். இதை கொண்டு போய் அந்த ஊர் தலைவர்கிட்ட கொடு. அப்பா ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் 4 பேரும் வேற ஏதாவது ஊருக்கு போகலாம். அங்க கூலி வேலை செஞ்சாது பொழைச்சிக்கலாம். இங்கிருந்து நம்ம போலாமா, இதான் நமக்கு நல்லது அப்படின்னு அவங்க அம்மா சொன்னோன்னா அந்த பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அக்காவும் தங்கச்சியும் அந்த ஊர் தலைவரோட வீட்டுக்கு வந்தாங்க. ஊர் தலைவர் சோமையா அந்த பத்திரத்தை பார்த்து,
இத முன்னாடியே பண்ணிருந்தா இந்த அளவுக்கு விஷயம் நடந்திருக்காது. நீங்க போங்க, உங்க அப்பா வீட்டுக்கு வருவாரு, போங்க இங்க இருந்து.
அப்படி சொல்லிட்டு உள்ள போயிட்டாரு சோமையா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் வருத்தத்தோட வீட்டுக்கு போனாங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. ஜெயில இருந்து சின்னையா வீட்டுக்கு வந்தாரு. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் கொஞ்சம் நிம்மதியா தூங்குனாங்க. அக்காவும் தங்கச்சியும் தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும், அப்பா நான் போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்ப்பா. அப்பா நான் லாயர் ஆகணும்னு நினைக்கிறேன்.
நல்லதுமா, நல்லது. நடக்கிற அநியாயங்களை இந்த மாதிரி பெண்கள் தான் தட்டி கேட்கணுமா. ஒரு பொண்ணு போலீஸ், இன்னொன்னு ஒரு பொண்ணு லாயர், கேட்கவே பெருமையா இருக்குமா. இனிமேல் நம்ம வாழ்க்கையில எந்த அநியாயம் நடந்தாலும் என் பொண்ணுங்களே தட்டி கேட்பாங்கன்ற நம்பிக்கை இருக்கு. எனக்கு மட்டும் இல்ல, அப்பாவிகள் தண்டனை அனுபவிக்க கூடாதுமா. இதான் இந்த அப்பா ஆசை.
கண்டிப்பாப்பா, நமக்கு நடந்த அநியாயம் வேற யாருக்குமே நடக்க கூடாதுப்பா. அப்படி முடிவெடுத்த அக்கா தங்கச்சிங்க அம்மா அப்பாவை ஊர்ல விட்டுட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனாங்க. ஒரு சின்ன ஹாஸ்டல்ல 2 பேரும் தங்கிட்டு இருந்தாங்க. chandrika போலீஸ் ட்ரைனிங்ல ஜாயின் ஆவனா. ஹரிதா லாயர் படிக்க லா காலேஜ்ல சேர்ந்தா. காலையில சாயந்தரம்னு ரன்னிங், ஜாகிங்னு எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணா chandrika. லால சின்ன சின்ன செக்ஷன்ஸ் கூட மனப்பாடம் பண்ணிக்கிட்டு இருந்தா ஹரிதா. ஊர்ல அம்மா அப்பா கூலி வேலை செஞ்சு பொண்ணுங்களுக்கு காசு அனுப்பி வச்சிருந்தாங்க படிக்கிறதுக்காக. இப்படியே கொஞ்ச நாட்கள், மாதங்கள், வருடங்கள் கடந்தது. ஒரு நாளைக்கு ரங்கையா சின்னையாவை பார்க்க வந்திருந்தாரு.
ஏண்டா சின்னையா, இப்படி கூலி வேலை செய்யுத, இவ்வளோண்டு தான் காசு வரும், அதுல எப்படி பெரிய பொண்ண போலீஸ் ஆக்குவ, சின்ன பொண்ண வேற லாயர் ஆக்க போற, எப்படிடா முடியும் இதெல்லாம்? என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்க வரைக்கும் நான் உழைப்பேன். எப்படியாவது என் பொண்ணுங்களை ஒரு போலீஸா ஒரு லாயரா ஆக்கியே காட்டுவேன். சாப்பிடுறதுக்கே உனக்கெல்லாம் வழி இல்ல, இதுல பொண்ணுங்களை போலீஸ் ஆக்குற லாயர் ஆக்குறியா? எங்க இருந்து ஆக்க போற நீ எல்லாம்? கண்டிப்பா என் பொண்ணுங்களை ஒரு போலீஸா லாயரா ஆக்கியே காட்டுவேன். அவங்க வளர்ந்து பெரிய ஆளா சாதிக்கும் போது தெரியும் நான் எப்படி வளர்த்திருக்கேன் என் பொண்ணுங்களன்னு. ஏண்டா முட்டாளே, வளர்ந்த பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதை விட்டுட்டு போலீஸ் லாயர்னு ஆக்க பாக்குற, தேவையா அதெல்லாம்? இப்படி எங்களை அவமானப்படுத்துற மாதிரி எங்களை புகழ்ந்து தள்ளுற நாட்களும் கண்டிப்பா வரும்
அப்படின்னுட்டு ரங்கையா அவனை அவமானப்படுத்திட்டு அங்கிருந்து போயிட்டாரு. கூலி வேலை செய்யற சுஜாதாவும் சின்னையாவும் வீட்டு திண்ணையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க, நம்ம பொண்ணுங்க கிட்ட இருந்து ஃபோன் கால் வந்தே 10 நாள் ஆகுதுங்க. நம்ம பட்டணத்துக்கு போய் அவங்கள பார்த்துட்டு வந்துருவோங்க
இல்ல, நம்ம இங்கதான் இருக்க போறோம். என் பொண்ணுங்க படிச்சு லாயரா ஒரு போலீஸா வந்து இங்க சாதிச்சு காட்டணும். நம்மள ஏகத்தாளமா பேசினவங்க முன்னாடி நான் நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். என் குழந்தைங்க எனக்கு பெருமையை சேர்த்து தருவாங்க
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆட்டோ ஒன்று வந்தது அவங்க வீட்டுக்கு. அதுல இருந்து போலீஸ் ட்ரெஸ் போட்டு chandrika இறங்குனா, லாயர் ட்ரெஸ் போட்டு ஹரிதா இறங்குனா. அவங்கள பார்த்தா அம்மா அப்பா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பா chandrika, அப்பா நான் போலீஸ் ஆயிட்டேன், தங்கச்சி லாயர் ஆயிட்டாப்பா.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா. என் பொண்ணுங்க படிச்சு பெரிய ஆளா ஆயிட்டாங்க. ஒருத்தி போலீஸ், ஒருத்தி லாயர். பெருமையா இருக்குமா. ஊர்ல நம்மள எவ்வளவு பேர் ஏகத்தாளமா பேசியிருப்பாங்க. ஆனா இப்ப அவங்க எல்லாம் நம்மள புகழ்ந்து பாராட்டுற நேரம் வந்துருச்சு. என் பொண்ணுங்க சாதிச்சிட்டாங்க.
என்னங்க, இப்ப ஊர்ல எல்லார்கிட்டயும் சொல்ல போறீங்களா?
ஆமா ஷாமலா, நம்மள பார்த்து சிரிச்சவங்களுக்கு நான் காட்டணும்ல என் பொண்ணுங்களை.
அப்பா, எனக்கு நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல போஸ்டிங் போட்டிருக்காங்க.
சந்தோஷமா இருக்குமா? அப்பனா நம்ம நிலம் நமக்கே வந்துரும்ன்ற நம்பிக்கை வந்துருச்சு எனக்கு.
சின்னையா chandrika ஹரிதா ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு ஊரு முழுக்க சுத்திக்கிட்டு இருந்தாரு. அவங்கள பார்த்து சின்னையா,
யாரும் என்ன பார்த்து பயப்பட வேண்டாம். என் பொண்ணுங்களை பாத்தீங்களா, நான் வளர்த்த ஆளாக்கிட்டேன். ஒரு பொண்ணு போலீஸ், சின்ன பொண்ணு லாயர். யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் இனி என் பொண்ணுங்க இருப்பாங்க. என் பெரிய பொண்ணுக்கு நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போஸ்டிங் போட்டிருக்காங்க. சின்ன பொண்ணு டவுன்ல ஹைகோர்ட்ல லாயரா இருக்கா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் என் பொண்ணுங்க இருக்காங்க உங்களுக்கு.
ஆமா, எங்க அப்பா சொல்றது உண்மைதான். யாருக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்னா chandrika. அதுக்கப்புறம் 3 பேரும் சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க.
நியாயமா நேர்மையா தர்மத்தோட வழியை பின்பற்றி வாழணும், நடக்கணும்
அப்படி சொல்லிட்டு போனாரு சின்னையா. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே யார் யாரெல்லாம் நியாயம் கேட்டு வராங்களோ அவங்களுக்கு எல்லா விஷயத்துலயும் உதவிகளை செஞ்சாங்க, நியாயம் வாங்கி கொடுத்தாங்க. ஊர் தலைவர் கிட்ட இருந்து அவங்க நிலத்தோட டாக்குமெண்ட்டை வாங்கினா chandrika. அதை பார்த்து அம்மா அப்பா சந்தோஷப்பட்டாங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்துல chandrika ஹரிதான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. அவங்க அப்பா பேரு கேஷவ். கேஷவ் அவரோட பொண்ணுங்களை பாசமா பார்த்துப்பாரு. அவர் தள்ளு வண்டியில காய்கறி வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு நாளைக்கு வழக்கம் போல காலையில எந்திரிச்சு வியாபாரத்தை பார்க்க கிளம்பிக்கிட்டு இருந்தாரு கேஷவ். அப்ப ஹரிதா வந்து, அப்பா அப்பா இன்னைக்கு சாயந்தரம் சீக்கிரமா வந்துருங்கப்பா, நம்ம 3 பேரும் சேர்ந்து சினிமா போலாம் அப்படின்னு ஹரிதா கேஷவ் கிட்ட சொல்லிட்டு இருந்தா. அதுக்கு கேஷவ் சிரிச்சுக்கிட்டே,
அம்மாடி ஹரிதா, சாயந்தரம் நான் வரும்போது சினிமா டிக்கெட்டை வாங்கிட்டே வந்துடுறேம்மா.
சரிங்கப்பா சரி அப்படின்னு சொன்னதும் ஹரிதா சந்தோஷப்பட்டா. கேஷவ் அதுக்கப்புறம் தள்ளு வண்டியில காய்கறி எடுத்துக்கிட்டு வியாபாரம் பண்ணிட்டு முடிச்சிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி இப்படி யோசிச்சாரு.
ஐயோ, நான் வேற என் சின்ன பொண்ணு ஹரிதாக்கு சினிமாக்கு கூட்டிட்டு போறேன்னுட்டு வாக்கு கொடுத்துருக்கேன். இப்ப மட்டும் நான் டிக்கெட் வாங்கிட்டு போலனா என்ன கொன்றுவா அவ
அப்படின்னு நினச்சிக்கிட்டு கேஷவ் சினிமா தேட்டருக்கு போய் 3 டிக்கெட்ஸ் எடுத்துட்டு வீட்டுக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தாரு. வீட்டில் அக்காவும் தங்கச்சியும் அப்பாக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஜாலியாக சினிமா போகலான்னுட்டு அப்பா வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கேஷவ் நடந்து வரும்போது வழியில் ஆக்சிடென்ட் ஆகி அந்த ஆக்சிடென்ட்லேயே இறந்து போயிட்டாரு. விஷயத்தை கேள்விப்பட்ட அக்கா தங்கச்சி பதறி போய் அவர் இருக்கிற இடத்துக்கு போனாங்க. அப்புறம் எல்லாம் முடிஞ்சுது. அப்புறமா அக்கா தங்கச்சிங்களை பார்த்துக்க யாரும் இல்லை. கடன் கொடுத்தவங்க எல்லாம் அவங்க பூமி நிலம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்க அவங்க கிட்ட இருந்து. இதெல்லாம் நினச்சி ரொம்பவும் அழுதுகிட்டு இருந்தாங்க ஹரிதாவும் சந்திரிகாவும். அக்கா, என்னக்கா நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சு? அப்பா விட்டுட்டு போயிட்டாரு, நிலத்தையும் கடன் கொடுத்தவங்க வாங்கிட்டாங்க. எப்படிக்கா இப்ப நம்ம படிக்க போறோம்? இப்படி ஒரே நாள்ல வாழ்க்கையே மாறிடுச்சே அப்படின்னு ஹரிதா அழ ஆரம்பிச்சா. அப்ப chandrika, ஏன் ஹரிதா இப்படியெல்லாம் பேசுகிற? படிக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்? நம்ம வாழ்க்கையே முடிஞ்ச மாதிரி பேசுகிற. அப்படி எதுவும் சொல்லாத. அக்கா, நம்ம என்னக்கா பண்ணி பொழைக்க போகிறோம் இப்போ? இதுக்கும் எதுவும் சம்மந்தம் இல்லை ஹரிதா. அப்பா படிக்கல, ஆனால் அவர் நம்மளை காப்பாற்றல, நம்மளை வாழ வைக்கல. ஆமாக்கா, அப்பா படிக்கலல்ல? ஆமாம், அப்பா இவ்வளோ நாள் தள்ளு வண்டியில் காய்கறி விற்று தானே நம்மளை படிக்க வச்சுக்கிட்டே இருந்தார், குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டாரு. ஆமாக்கா, நம்ம கூட அப்பா மாதிரி ஏதாவது பண்ணணும்க்கா. நம்மளால முடியுன்றதே நீ சொல்லி தான் எனக்கு தெரியுது. ஏதாவது பண்ணலாம்க்கா, நம்மளும் காய்கறி வியாபாரமே பண்ணலாம். ஆ, இப்போதான் நீ தெளிவாகவே ஆயிருக்க. சரி வா, நம்ம வாழ்க்கையை வாழ்றத பார்க்கலாம். அப்படி ரெண்டு பேரும் முடிவெடுத்து அவங்க அப்பா தள்ளு வண்டியை எடுத்துக்கிட்டு காய்கறி எல்லாம் வச்சுக்கிட்டு வியாபாரத்தை பார்க்க கிளம்புனாங்க. இப்படி அவங்க வியாபாரம் பண்ணி நல்லபடியாக வாழ்ந்தாங்க. அக்கா, நம்ம இப்போ தினமும் சம்பாதிக்கிறது தினமும் செலவுக்கே பத்துதேக்கா. அதுக்கப்புறம் எதுவுமே நம்மளால சேர்த்து வைக்கவே முடியல. அப்பா எப்படிக்கா இவ்வளோ நாள் எல்லாத்தையும் சமாளிச்சாரு? ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காருல. ஆமாம் ஹரிதா, நான் கூட அதையே தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி நம்ம சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தா எப்போ முன்னேறது, எப்போ நம்ம சொத்தை எல்லாத்தையும் மீட்டு எடுக்கிறதுனே புரியல. அப்படி ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி தூங்க போயிட்டாங்க. பேசிக்கிட்டே தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும் காய்கறி எல்லாத்தையும் தள்ளு வண்டியில் எடுத்துக்கிட்டு அதை வியாபாரம் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டாங்க ரெண்டு பேரும். எல்லா தெரு வேற ஊருக்கெல்லாம் போய் வியாபாரம் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ அக்கா, என்னால் முடியாதுக்கா. என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. வயிறில் சாப்பாடு போட்டாதான் என்னால் முடியுமே. அப்படி ஹரிதா பசியோட ரோட்லேயே உட்காந்துட்டா. அதை பார்த்த chandrika, ஹரிதா, ஏன் நிலைமையும் அதான், எனக்கும் பயங்கரமாக பசிக்குது, பசியை தாங்க முடியல. பக்கத்தில் ஏதாவது கடை இருந்தா அங்கே போய் சாப்பிடலாம், வா ஹரிதா. ஐயோ அக்கா, என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலன்னு சொல்கிற, நீ வேற. சரி அப்படியா, அப்பனா நீ தள்ளு வண்டியில் உட்காந்துக்கோ, நான் உன்னை தள்ளிக்கிட்டே போகிறேன் ஹரிதா. அக்கா ரொம்ப நல்ல அக்கா தான் நீனு, உனக்கு வலி இருக்காது. அதுக்கப்புறம் ஹரிதா போய் அந்த தள்ளு வண்டியில் உட்காந்துக்கிட்டா. chandrika அவளை தள்ளிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருந்தா. வண்டி தள்ளிக்கிட்டே போகும்போது கொஞ்ச தூரத்தில் ஒரு டிஃபன் சென்டர் ஒன்று ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அது பார்த்ததுக்கு அப்புறம் தான் உயிர் வந்தது ஹரிதாக்கு. அக்கா அக்கா, அங்கே பாருக்கா, டிஃபன் எல்லாம் விற்கிறாங்க, நம்மளும் அங்கே போகலாங்க்கா வா. ஆமாம் ஹரிதா, நானும் அதை பார்த்துட்டேன், வா போகலாம் அங்கே. அப்படி ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக அங்கே போய் அந்த கடையில் விற்கிற டிஃபனை வாங்கி சாப்பிட்டாங்க. அப்பாடா, இப்போதான் மூச்சே வந்த மாதிரி இருக்குக்கா, வா போலாம் அப்படின்னு ஹரிதா மறுபடியும் தள்ளு வண்டியில் போய் உட்காந்துக்கிட்டா. ஆனால் chandrika மட்டும் அந்த டிஃபன் சென்டரை பார்த்து யோசிச்சுக்கிட்டே இருந்தா. chandrika அங்கே பார்க்கறத கவனிச்ச ஹரிதா அவகிட்ட, என்னக்கா அங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்க, இன்னும் சாப்பிட போறியா என்ன? ஒன்றும் இல்லை ஹரிதா, நம்ம தள்ளுவண்டியில் காய்கறியை வச்சு தெரு தெருவா வேற ஊருக்கெல்லாம் போய் விற்றுக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க பாத்தியா சின்னதாக ஒரு வண்டியை போட்டு அதில் டிஃபன் பண்ணி விற்கிறாங்க. அவங்க எங்கேயும் போகல, ஆனால் ஜனங்க அவங்கள தேடி வராங்க. அதை தான் யோசிச்சேன். ஆமாக்கா, நீ சொல்கிறது கரெக்டு தான், ஆனால் இப்பயே அதை யோசிக்கிற? இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு யோசனை என்னன்னா, இனிமேலாவது நம்ம தள்ளு வண்டியில் வீடு வீடாக தெரு தெருவாக போய் விற்கிறத விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸை யோசிக்கலாம். ஹரிதா, நீ என்ன அதை பற்றி? ஆமாக்கா, நானும் நல்லா இருக்குன்னு தான் யோசிக்கிறேன். ஆனால் நம்ம ஊரில் தான் ஏற்கனவே நிறைய டிஃபன் சென்டர் இருக்கே, அப்படி இருக்கும் போது நம்மளது எப்படி நடக்கும்? ஆமாம் ஹரிதா, நம்ம போடுற வண்டியில் பேசாமல் ஆம்லெட், மேகி அப்படியெல்லாம் விற்கலாம். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அக்கா, உனக்கு நல்ல அறிவு இருக்கு, சூப்பரான ஐடியா கொடுத்துருக்கக்கா. வா வா, வீட்டுக்கு போய் இதை பற்றி நம்ம நிறைய பேசி நல்ல முடிவாக எடுக்கலாம் வாக்கா. அப்படி அந்த ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் பழங்களை தள்ளு வண்டியில் வச்சுக்கிட்டு தள்ளி போய்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க பிஸ்னஸ் பற்றி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதும், ஹரிதா, நம்ம பிரெட் ஆம்லெட் அதுக்கப்புறம் மசாலா ஆம்லெட்டுன்னு விதவிதமாக விற்றோன்னா தான் நம்ம நல்லா ஃபேமஸ் ஆக முடியும். அப்போ தான் எல்லாரும் நம்ம கடைக்கு வருவாங்க. ஆமாக்கா, நீ ஆம்லெட் எல்லாம் பண்ண, மேகி எல்லாம் நான் பண்ணுறேன். அப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் முடிவெடுத்து அவங்க ஊர்லேயே ஒரு மரத்து கீழே ஆம்லெட், மேகி இதெல்லாம் அவங்க நினச்ச மாதிரியே விதவிதமாக பண்ணி விற்க ஆரம்பிச்சாங்க.
அட, இவங்க பண்ற ஆம்லெட் எல்லாம் சூப்பரா இருக்கு. இதுக்கு முன்னாடி நான் இவ்ளோ ருசியா சாப்பிட்டதே இல்ல. ஆமாண்டா, கரெக்டா சொன்ன. நம்ம ஊர்லயே இந்த மாதிரி மேகி ஆம்லெட் எல்லாம் யாரும் விக்கிறது இல்ல. இவங்க கையில ஏதோ ஒரு நல்ல சக்தி இருக்கு. அதான் இவங்க மாயம் பண்ணி சூப்பரா விக்கிறாங்க எல்லாத்தையும்.
அப்படி எல்லாரும் அவங்க கடையில் வந்து சாப்பிட்டு அவங்கள புகழ்ந்து தள்ளிட்டு போனாங்க. இதனால நல்ல லாபத்தை பார்த்தாங்க அக்கா தங்கச்சிங்க. காசு வரதை பார்த்து ஹரிதாக்கு கொஞ்சம் திமிரும் வந்தது. ஒரு நாளைக்கு அவ அக்கா chandrika கிட்ட இப்படி சொன்னா, அக்கா, இந்த காசு எல்லாம் நான் பண்ற மேகி நூடுல்ஸ்னால தான் வருது இல்லக்கா. ஆனால் ஜனங்க யாரும் ஆம்லெட் எல்லாம் நீ செய்கிறத சரியாகவே சாப்பிட்றதில்ல. நல்ல ருசியாக பண்ணாதானே எல்லாரும் சாப்பிடுவாங்க. அப்படி chandrika கிட்ட சொன்னா ஹரிதா. ஹரிதா, ஏன் அப்படியெல்லாம் பேசுகிற? ஜனங்க ஆம்லெட்டை கூட ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. மேகியை விட அதுதான் நல்லா போகிற மாதிரி எனக்கு தோணுது. அக்கா, என்னக்கா சொல்கிற நீனு? நான் செய்கிற மேகியை தான் எல்லாரும் விரும்பி சாப்பிட்றாங்க. ஆம்லெட் எல்லாம் யாரும் சீன்றதே இல்லை. நான் இப்படி வியாபாரம் பண்ணுறதுனால தான் நம்ம குடும்பமே நடக்குது, நல்ல வருமானமும் வருது. என்ன ஹரிதா, ஒன்றுது என்னதுன்னெலாம் பிரித்து பேசுகிற? எல்லாமே நம்மளது தானே? அதெல்லாம் இல்லைக்கா, இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் என்ன பேச்சு? காலையில் வேணா நீ ஆம்லெட் விற்றுக்கோ, ராத்திரி ஆனால் நான் மேகி விற்றுக்கிறேன். இப்படி தனித்தனியாக ரெண்டு பேரும் வியாபாரத்தை பார்த்துக்கலாம். அப்படி ஹரிதா chandrika கிட்ட சண்டை போட்டா. chandrika ஹரிதாவை சமாதானப்படுத்த எல்லா முயற்சிகளையும் எடுத்தா. ஆனால் ஹரிதா chandrika சொல்கிற எதையுமே கேட்கல. இந்த சண்டையால் chandrika காலையில் ஆம்லெட் விற்கிறதுமா, சாயந்தரம் ஆனதும் நூடுல்ஸ் விற்கிறதுமா ஹரிதா இருந்தா. ஆனால் ஜனங்களுக்கு ஒவ்வொரு தேவை இருந்தது.
ஹரிதா, உங்க அக்கா chandrika இல்லையா? ஆம்லெட்டும் இல்ல போல இருக்கே. chandrika, உங்க தங்கச்சி ஹரிதா இல்லையா? நூடுல்ஸ் இல்ல போல இருக்கு.
இப்படி ஜனங்களோட தேவை விதவிதமாக இருக்கும் போது ரெண்டு பேரும் பிஸ்னஸ் பண்ணால் ஒன்றா தான் பண்ணணுன்றதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஹரிதா அவ செஞ்ச தப்பை உணர்ந்து உடனே போய் chandrika கிட்ட மன்னிப்பு கேட்டா. அதுக்கப்புறம் அக்காவும் தங்கச்சியும் பழையபடி ஒன்றாவே சேர்ந்து கடையை நடத்துனாங்க. கஷ்டப்பட்டு உழைச்சு மீட்டு எடுத்தாங்க அவங்களோட வீடை. அவங்க அப்பா கனவை நினைவாக்குனாங்க.